Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. ஒரு சில நேரம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மாதிரி பல வருடங்களா ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி ஏங்கி கொண்டிருக்கலாம். கிடைச்ச மாதிரி இருக்கும், ஆனா அந்த ஆசீர்வாதத்தை சத்துரு பறிச்சுட்டு போயிடுவான்.
ம்.
இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் வந்து நம்ம வாழ்க்கையில வரும். நம்ம வந்து சோர்ந்து போயிருக்கலாம், ஆண்டவரே என் கூட நீங்க இருந்தீங்கன்னா ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிச்சயமா நம்ம இழந்து போன எல்லாவற்றுக்கும் சேர்த்து வச்சு ஆண்டவர் நம்மளை பலுகி பெருகி ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போறார் இந்த ரெ-, புதிய ஆண்டுல. அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். நம்ம இப்ப பார்த்த மாதிரி ஆஹ் மூன்று முறை தோல்வி அடைந்து கடைசியில வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஒரு நபரை பத்தி பார்க்க போறோம். அவர் தான் ஈசாக்கு. அவர் வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு அவர் வந்து நல்லா வந்து ஒரு லெவலுக்கு வந்துருவாரு.
ம்.
ஆண்டவர் வந்து அவர் ஏற்கனவே ஆசீர்வாதமா தான் வச்சிருப்பாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆஹ் ஆசீர்வாதங்கள் வந்து அவருக்கு வரதான் செய்யும்.
ஆபிரகாமின் பிள்ளைன்னோனே ஆபிரகாமுடைய ஆசு அவருடைய ஆசீர்வாதம்.
ஆனாலும் அந்த சுத்தி உள்ளவங்களுடைய பொறாமையினால என்ன ஆகும்னா, ஒரு ஆசீர்வாதம் மட்டும் அவருக்கு கிடைக்காமயே இருக்கும். இப்ப நீங்களும் நினைக்கலாம், எனக்கு நிறைய விஷயம் ஆசீர்வாதம் கிடைக்குது, ஆனா வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஆசீர்வாதம் மட்டும் ஏன் எனக்கு கைக்கு வந்து சேர மாட்டேங்குது?
நிறைய பேர்த்தின் மூலியமா ஒரு தயவு, கண்கள் தயவு, இதெல்லாம் கூட நிறைய நேரம் நமக்கு வந்து கிடைக்குது. ஆனா ஏன் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம், ஒருவேளை வேலையா இருக்கலாம், ஏதா இருக்கலாம், எது வேணாலும்.
உம் நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஆஹ் பதினாலு பதினஞ்சு. அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூத்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். ஒருவேளை ஆண்டவர் வந்து உ-, உங்களுக்குன்னு ஒரு பரம்பரை சொத்து வரலாம் வரணும்னு இருந்துரு, ஆனா வந்து அதை வந்து சத்துரு வந்து தூத்து போட்டிருக்கலாம். பெலிஸ்திய ஆவிகள் இந்த மாதிரி நம்ம கைக்கு வந்து சேர விடாதபடிக்கு ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை வந்து தூ-, தூத்து போட்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை எய்ம் பண்ணி அது கிடைக்காம வந்து போயிருந்துருக்கலாம். அதுக்கடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் பத்தொன்பதாவது வசனத்துல ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். இருபதாம் வசனம், கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடனே ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னுடைய வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். அதற்கடுத்து ஈசாக்குடைய வேலைக்காரர் வந்து ஒரு துறவு தோன்றாங்க.
ம். அவர் தோன்றாரு.
தோண்டி அங்கே ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது.
ம்.
ஆனா சத்துரு வந்து இல்ல இது எங்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டு கொண்டு போயிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் ஒரு சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கை கூடி வர்ற மாதிரி பார்த்து அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண முடியல கடைசியில.
ம்.
அந்த மாதிரி நேரத்துல சத்துரு வந்து பறிச்சுட்டு போயிருந்திருக்கலாம். அதே மாதிரி அதுக்கடுத்து பாருங்க இருபத்தி ஒண்ணு, வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க எய்ம் பண்ணியிருக்கலாம். ஆனா அது குறிச்சும் பிசாசானவன் வந்து பறிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனாலும் அவர் சோர்ந்து போகல. ஈசாக்கு வந்து சோர்ந்து போகல. சோர்ந்து போகாம, ஆனா அவர் அவருக்கு தெரியுது ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது.
ம்.
ஆனா நம்பிக்கையை தளர்ந்து விடாம அடுத்தும் அவர் ஒரு படி எடுத்து வைக்கிறார் விசுவாசத்தோட.
ம்.
அதான் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இருக்கு. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான்.
ஆமென்.
ஆண்டவர் வந்து நம்ம நினைக்கலாம், ஏன் இத்தனை வருஷம் எனக்கு வந்து நான் போராடிட்டே இருக்கேன், என் ஒரே ஆசீர்வாதத்துக்காக நான் போராடுறேன், திருப்பி திருப்பி எனக்கு வந்த மாதிரி இருக்கு, ஆனா என்னால வந்து இல்ல, சத்ரு வந்து என்ன பறிச்சு உம்
அந்த நுனியில எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த நுனியில எனக்கு கைவிட்டு மீறி போகுது அப்படின்ற ஒரு இது இருக்கலாம்.
உம் அதனாலே ஆண்டவர் விட்டு பின்வாங்கி போனவங்களா இருக்காங்க.
ம்.
ஆனா இன்னும் நீங்க நம்பிக்கையா ஆண்டவரை ஃபாலோ பண்றனால ஆண்டவர் இந்த முறை ஆண்டவர் யாரும் வந்து வாக்குவாதம் பண்ணாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாப்பார்.
வாக்குவாதம் பண்ணவில்லை. ஆமென்.
பாதுகாக்கிற மட்டும் இல்லாம அந்த ரெகோபோத்தை கர்த்தர் நிச்சயமா நமக்கு தர வல்லமை உள்ளவரா இருக்கிறார்.
ரெகொபோத்தினுடைய அர்த்தமே வந்து அந்த இடத்துல பல்
ஆஹ் நாம் இத்தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார்.
ஆமென்.
ஆண்டவர் நம்முடைய எல்லைகளை பலுகி பெருக பண்ண போகிறார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கலாம், எவ்வளவு ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கலாம், சத்ரு உங்க கையில இருந்தே பறிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல தேவன் ஒரு ரெகொபோத்தை கட்டளையிட போகிறார்.
ஆமென்.
அப்பொழுது சத்துருக்கள் நிச்சயமா பார்ப்பாங்க, அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம அதை நம்ம வாசிக்கலாம், ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை வந்து ஆண்டவர் மாற்றுவார்.
காட்டுற அளவுக்கு.
அதே அதிகாரத்துல இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோட அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆண்டவரே ஒரு ஒரு வசனம் இருக்கு, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா அவன் சத்துருக்களையும் சமாதானம் ஆகும்படி வந்து அவர் வந்து செய்வாராம்.
உம்
அந்த மாதிரிதான் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி இவங்கதான் வந்து தொந்தரவு பண்ணி பகைத்து என்னை துரத்தி விட்டுதான ஆட்கள். அதான் ஈசாக்கு வந்து நீங்கெல்லாம் என்னை பகைச்சு துரத்தி விட்டுதானே இப்ப எதுக்கு இந்த இடத்துல வந்திருக்கீங்க?
<laughs>
அப்ப அவங்களே வந்து நீர் வந்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், நீர் வந்து நாங்க வந்து உங்களுக்கு இப்படிலாம் பண்ணிருக்க கூடாது, இப்ப நாங்க உங்களை எதுவுமே சேதப்படுத்த மாட்டோம், நீங்களே என்ன சேதப்படுத்த, ஒரு உடன்படிக்கை.
உம்
ஒரு காலத்துல கூட நம்மள வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கலாம். அந்த சத்துருவே திருப்பி வந்து நம்ம கூட வந்து தேவன் உங்க கூட இருக்காரு, நீங்க இத்தனை நாள் உங்க தேவனை நீங்க வந்து அவர் என்ன சொல்ல வரானா, உங்க தேவன் உங்களை கைவிடவே இல்லை, நீங்க இவ்வளவு நாள் நீங்க நம்பிக்கையா அந்த தேவன் உங்களை கைவிடவே இல்லை அப்படிங்கிற ஒரு இதுலதான் நீ கர்த்தரால ஆசீர்வதிக்க, அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்றேன்.
உம்
இப்போ சத்துருவின் வாயில இருந்தே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் வந்து இந்த வருடத்துல இனி வருகிறதான அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல ஆண்டவர் வந்து நமக்கு வந்து தரப்போகிறார்.
உம்
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு ஒரு வேலை, ஒரு ஒரு திருமணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கே உங்களுக்கு வந்து இருக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் இத்தனை வருடங்களா நம்ம வந்து இது பண்ணிட்டு தாமதமான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை பறித்து போக யாருமே வரமாட்டாங்க.
உம்
அந்த இடத்துல பறித்து போக யாருமே வரமாட்டாங்க. அதையும் தாண்டி அந்த இடத்துல ஆண்டவர் வந்து ஒரு பெருக்கத்தை, ஒரு ரெகோபோத்தை ஆண்டவர் வந்து நமக்கு கட்டளையிட போகிறார். மூன்றாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா சத்துருக்கள். நம்ம ஒரு காலத்துல நம்மளை துரத்தி விட்டுதான சத்துருக்களே நம்ம கிட்ட வந்து கர்த்தர் உங்க கூட இருக்காரு, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கான்னு சொல்ற அளவுக்கு ஆண்டவர் வந்து நம்மளை ஒரு கண்மலையிலே ஆமென்.
ஒரு அங்கீகாரத்தை ஆஹ் ஒரு அங்கீகாரத்தை ஆண்டவர் தர்றாரு. பிசாசுடைய வாயினால், சத்துருடைய வாயினாலே ஒரு ஆசீர்வாதம் வருது பாருங்களேன். அப்பனா எந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம்.
யாரும் உம்
நம்ம கூட நினைச்சிருப்போம், ஆண்டவர் நீங்க என் கூட இருக்கீங்களா இல்லையானே எனக்கு தெரியல, மக்கள் வந்து என்னை இப்படி பாக்குறாங்களே அப்படின்னு.
உம்
ஆனா ஆண்டவர் வந்து நிச்சயமா கர்த்தர் உங்களோட இருக்கிறான்னு நாங்க கண்டோம்.
உம் கண்டோம்.
அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து ஆண்டவர் வந்து நமக்கு கொடுக்குறாரு.
உம் சத்துருக்கள் மத்தியிலே கொடுக்கும் போது நமக்கு சுத்தி இருக்கிறதுல எல்லாம் வந்து உண்மையாமே நிச்சயமா தேவன் வந்து நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த ஒரு விசுவாச கண்களோட இந்த வருடத்துல இப்ப வரைக்கும் நீங்க சோர்ந்து போயிருந்தாலும் என் தேவன் அன்னைக்கு ஈசாக்கு எப்படி சோர்ந்து போகாம அடுத்து நாலாவது முறை ஒரு அடி எடுத்து வைத்தார்.
உம் உம்
சோ நம்மளும் இதே மாதிரி மூன்று வருடம் தாண்டி நாலாவது முறையும் நம்ம அடியை எடுத்து வைக்க போறோம். நம்ம நிச்சயமா அந்த ரெகோபோத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு வழிவாசலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நிச்சயமா தேவன் வந்து உங்களை ஊக்கப்படுத்திருக்காரு அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வெயிட் பண்ற விஷயம் கிடையாது.
உம்.
வருட கணக்குல நம்ம வெயிட் பண்ணி கிடைக்காத சோர்ந்து போறதான நேரத்திலையும் தேவன் நமக்கு வந்து ஒரு ரெகோபோத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கார். நம்ம விசுவாசத்தோட ஒரு அடி எடுத்து நம்ம வைப்போம். நிச்சயமா தேவன் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க வல்லவரா இருக்கார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. சோர்ந்து போகிறதான அவங்களுக்கும் இந்த கஷ்டமா கஷ்டப்படுறதான அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பிரயோஜனமா இருக்கும். வீடியோ உங்களை அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.